இப்போ நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு மாளிகைக்காடு. இப்போ நான் இங்கேருந்து அப்படியே போயிட்டு Kalmunai beach, அதே மாதிரி Maruthamunai பீச்சை போய் அப்படி ட்ரோன் ஷாட் எடுத்துட்டு அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர போகிறோம். பேர் என்ன?
நான் அப்துல் மஜீத், அப்துல் மஜீத் MBA Majeed.
அப்துல் மாஜித். Okay Okay. ஏன்னா 2K kidsக்கு பார்க்கவே இல்லை இந்த மாதிரி விஷயம் எல்லாம்.
இதெல்லாம் அலச்சினாங்களே கஜனை பிடிச்சி கேட்டுற அவளுக்கு பழக்கிற பழக்கத்தால இவன் கார்ல தூக்குறாங்க.
அவ பழகிறதால சீரியஸாக செம்ம கம்ஃபர்டபுள். அதாவது வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் மிஸ் ஆகி என்ன நடக்குது, சேஃப்டி இல்லை இந்த இடம். Guys, we are in Maruthamunai. CIC நினைக்கிற பெரிய ஃபார்ம் இருக்குது போலனருவையில்.
90 இருக்கு.
ஓ, பெரிய ஃபார்ம் அவனோட சிஐசிட்ட. அத்தாவுல்லா கலர் மிக்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. PLTD. Wow.
இந்தியாவுக்கு அரை ஏக்கரோ கால் ஏக்கரோ கொடுத்து அவங்களோட எண்ணெய் பயலை மற்ற சகல கிருமி நாசினியை கொடுத்து செய்ய பண்ண சொல்லி இந்த விளைச்சலை மக்களுக்கு எடுத்து காட்டுறத வேண்டி தற்போது பழைய முறையில் பரணக்கிரமே தமிழ் சேர்ந்து பரண முறையில் நெல்லை அறுவடை செய்து கேபி ஒன்று எடுத்து இவங்கள் பயலை கொடுத்த அந்த அறுவடையும் பயலை கொடுத்து அவங்க சொந்த வயல் சொந்தக்காரங்க கொடுத்த அறுவடையும் எடுத்து வித்தியாசத்தை கொண்டு கண்டுபிடிக்கிறது வித்தியாசம் அந்த பொதுமக்களுக்கு அறிவுகளுக்காக தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆஹா ஆஹா கொடுத்து ஆஹா ஆ எடுத்துக்காரதா. ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ கண்டுபிடிக்கிறா. ஆஹா ஓகே. அவ்வளோ க்ரௌட் காய்ஸ். இது இறங்குறது தான் பெரிய ரிஸ்க். சைடால கொஞ்சம் சரி பேலன்ஸ் மிஸ் ஆகினா வரும் தான். காய்ஸ் சொல்லுங்கல்ல, Kalmunai Maruthamunai ஏன் சொல்றாங்க.
பெருமாட்ட இங்கிலீஷில் அடிக்காம தமிழால
ஜஃப்னாட லுக்கு இருக்கேன். யாழ்ப்பாணத்துல எல்லாமே தமிழ்ல அடிச்சிருப்பாங்க. காய்ஸ் இந்த இடத்துல சண்டை ஒன்று போகுது பாருங்க. Hello guys, welcome back to my channel. பார்த்துருப்பீங்க வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த டேஸில், அதாவது ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸை தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதில் ஃபர்ஸ்ட்டாக வந்துட்டு நான் போன இடம் வந்துட்டு Pottuvil Arugam bay பீச்சில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். கிட்டத்தட்ட 6 நாள் வந்துட்டு இந்த கார்லேயே தங்கியிருந்தோம். பெட் ஒன்றுமே இது வரைக்குமே வந்துட்டு நாங்கள் பெட் ஒன்றுலேயே தூங்கி இப்போ ஒரு 6-7 நாள் ஆகுது இந்தியோட.
இதெல்லாம் அலச்சினாங்களே கஜனை பிடிச்சி கேட்டுற அவளுக்கு பழக்கிற பழக்கத்தால இவன் கார்ல தூக்குறாங்க.
அவ பழகிறதால சீரியஸாக செம்ம கம்ஃபர்டபுள். அதாவது வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. Beach சைடை பிடிச்சிட்டு கேம்பிங் சேரை போட்டுட்டு அப்படி ஸ்டே பண்ணிட்டு
உண்மையா ஊட்ட வந்துட்டு கேட்டிருந்தாங்க, அவிய என்ன ஊட்ட வரலன்னாங்க. அவிய டாஸ்க் முடிக்காங்க, அந்த காருக்குள்ள இருந்து டாஸ்க் முடிக்க அவிய காருக்கா படுப்பாங்க.
டாஸ்க் பிடிக்காங்க
ஏன்னா கஜன் அழைச்சி வந்து வீட்டை படுக்கலையே, வர்றதுக்கு வரலையே.
படுக்கல. ஏன்னா எல்லாருமே நேற்று ஃபர்மி மச்சான் அவரும் கேட்டார், வாங்க அவ எப்படி விட மாட்டாங்க. நான் சொன்ன வந்துட்டு மச்சான் இப்படி டாஸ்க் ஒன்று செஞ்சுட்டு யூடியூப்ல நான் சொல்லிட்டேன், அதால் வந்துட்டு எனக்கு எங்கே ஸ்டே பண்ணலாம். என்ன வந்துட்டு நான் அதில் உண்மையான ரீசன் நான் அப்படியே கம்ஃபர்டபுள் ஆகிட்டேன் இதுக்கு வாகனத்துக்கு.
நீங்க கம்ஃபர்டபுள் கவுண்டர் எத்தனை நாளைக்கு என்ன பார்க்க நீங்க நாட்கள் கடக்க கடக்க மர வெறுக்கும், கடும் கஷ்டம் அது.
பாபம்.
எனக்கு நம்ம வந்துட்டு காருங்க படுக்கிறதெல்லாம் கடும் மூச்சு அடைக்கிறது, அடைச்சதுதான்.
அப்படியா?
எனக்கு ஓஃப் ஏரியாவில் படுப்பேன், உள்ளுக்கு படுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அது.
ஒழுங்கு பட கஷ்டம். நான் அப்படி தான் இருந்தேன். இப்போ வந்துட்டு பழகிட்டு எல்லாமே மாறிடு.
பழையது எல்லாம்
இப்போ நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு மாளிகை காடு. இப்போ நான் இங்கேருந்து அப்படியே போயிட்டு Kalmunai beach, அதே மாதிரி Maruthamunai பீச்சை போய் அப்படி ட்ரோன் ஷாட் எடுத்துட்டு அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர போகிறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் பெருசாக பார்க்கறது இல்லைன்னு மாதிரி சொன்னாங்க. நான் அந்த இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட விசாரித்தேன், அவங்கள அப்படிதான் சொன்னாங்க. ஓகே, போயிட்டு பார்ப்போம். எங்களுக்கு ஏழுமான அளவுக்கு எங்களோட ஸ்டைலில் வந்து ட்ரோன் ஷாட்ஸில் வந்துட்டு அப்படியே வீடியோ காட்டிட்டு போகிறோம். போவோம் என்ன ப்ரோ?
ட்ரோன் ஷோட்டுக்கு இங்கே ஏரியாக்கள் நல்ல சட்டப்படி செம்மையா இருக்கு.
சேமையாக இருக்கும். Beach சைட் போர்ட் வேற லெவல்.
அடுத்தது நல்ல நல்ல பில்டிங் நல்லா இருக்கு.
ஓ, இப்போ நான் Kalmunai beach ரோடால தான் போயிட்டு இருக்கேன்.
சரி ஓகே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சந்தை ஒன்று இருக்கு. அது சிங்களத்தால் சொல்லுவாங்க போலன்னு சொல்லி.
இது வந்துட்டு பொம்பளை மார்க்கெட்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
பொம்பளை மார்க்கெட்டா?
ஓ, லேடிஸ்கள் வந்துட்டு வியாபாரம் பண்றாங்க.
அப்படின்னா லேடிஸ் மட்டும் வருவாங்க. ரைட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லேடிஸ் தான் வியாபாரம் செய்கிறாங்க. அதால பொம்பளை மார்க்கெட்னு சொல்கிறாங்களாம்.
இப்போ முடிஞ்சு இன்னும் ஸ்டார்ட் பண்றாங்க மார்க்கெட்.
அதாவது உமன் மார்க்கெட் அப்படி தானே ப்ரோ?
ஓ
அங்கே பாகிஸ்தானில் ப்ரோ ஒரு இடம் ஒன்று இருக்கு, ஹுன்சா போகல.
ம்
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களை சரி பார்க்க மாட்டேங்க அந்த டவுனில்.
அப்படி
அப்படி இடம் இருக்கு, ஒரு பெண்களையும் பார்க்கல எங்களுக்கு. ஓஹோ, மாமா கெளிதா. ஓ, ரைட் ரைட் ரைட். காரில் பாட்டுட்டு செய்ய வழி இல்லை.
சரி. அது கடும் அண்ணா அண்ணா பாருங்க, சண்டை ஒன்று போய்க்கிறீங்க அண்ணா, சண்டை.
சைட் டோர்ல, இந்த இது டோர்ல இல்லை, இந்த மிரர்ல. ஓ கைஸ், இந்த இடத்துல சண்டை ஒன்று போகுது பாருங்க. உங்களை எக்ஸ்போர்ட் பண்றது சேர்த்து சண்டை ஒன்று காட்டுறது. அது வாரது தான் எல்லா இடத்துலையும் இப்படி எல்லாம்.
ஓ நேருக்கு தான்.
நேராக போகணுமா? ஓகே, இப்போ Kalmunai வந்துட்டோம் நாங்கள். Kalmunai இப்போ அந்த கொடியேத்த பள்ளி அப்புறம் சொல்லுவாங்க.
ஓ, கொடியத்த பள்ளி.
ரைட், கொடியேத்த பள்ளிக்கு தான் போக போகிறோம். கொடியேத்த பள்ளிக்கு நான் இது வரைக்கும் வந்ததே இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய
அது வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு பெருசா திருவிழா மாதிரி போய்க்கிற இதை உண்டது.
நடக்கும். ஆஹா, நிறைய இடத்துல இருந்து வருவாங்க ப்ரோ.
நிறைய இடத்துல இருந்து வருவாங்க. அது நிறைய இடங்கள் அப்படியான இதுகள் இருக்காது.
இருக்குது என்ன?
இஸ்லாமியர்கள வித்தியாசமான ஒரு கல்ச்சர் உண்டானது.
ஓ
அது பாரம்பரியமா செஞ்சுக்கு வர ஒரு விஷயம் தானே அது.
ம்
அது நான் இங்க வந்திருக்கேன். அடுத்தது வந்துட்டு புத்தளத்துல ஒரு இது ஒன்று இருக்கு. அடுத்தது ஜெயிலானி, அடுத்தது நான் கதிர்காமம், அதுல எல்லாம் வந்துட்டு அந்த இதில் போய்க்கிறீங்க.
ஆ, ஜெயிலா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆ ம் ம் ம். இது வந்துட்டு Kalmunai என்ன ஏரியா ப்ரோ இது?
இது Kalmunai beach சைட்ல.
Kalmunai தான் சும்மா Beach side. Okay, beach ஓரத்தாலே தான் போயிட்டு இருக்கேன். நான் ட்ரோன் ஃப்ளை பண்ண போல கண்ணு அந்த பிளேஸ் அப்படியோ அந்த பள்ளி வாசல் வாங்கிச்சு எங்களுக்கு.
இங்கே வந்துட்டு ஆக்களுக்கு வந்துட்டு அந்த ரோமல அந்த நம்முடைய சில்லறை கடைகளுக்கு ஊருக்கு போட்டிப்பாங்க தானே, அப்படி அப்படி ஆக்கள் கடையில வச்சு இங்கே மீன் மார்க்கெட்ல வச்சுக்கிறாங்க.
ஓ, மீன் மார்க்கெட் வச்சிருப்பாங்க. ஓகே,
ஏன்னா பெருமனுக்கு எல்லாருக்குமே வந்து இங்கே வந்து இது போர்டு வந்துட்டு கூட எல்லாருக்கும்.
போட் கூட.
அப்போ எல்லாருக்கும் மீன் கிடைக்கிற வாய்ப்புகள்.
ம்.
நம்ம சின்ன சின்ன கடையில வச்சு மீன்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, எல்லா கடையிலையும் இருக்குது மீன். இது வந்துட்டு Kalmunai மீன் மார்க்கெட்டால போயிட்டு இருக்கேன் இப்போ நாங்கள்.
ஓ, ஏன்னா இந்த ஓ என்ன விஷயம், அந்த ரோட் வந்துக்கிட்டு அந்த மீனுக்கு கொஞ்சம் பேர் போனது தானே. இப்போ நீங்கள் அங்கே காரதீவுல இருந்து Kalmunai அந்த கொடியத்தை பள்ளி வரங்காலும் ஃபுல்லாவே மீன் வித்திப்பாங்க.
ஆ ஓ ஆஹா, மீன் தான் வச்சிருப்பாங்க.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் பாருங்க.
ஓ
என்னது ஃபுல்லா மீனுக்கே ஃபேமஸ் ஆனது. ஒவ்வொரு ஆக்களும் வந்துட்டு மீன் வாங்கி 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 போயிட்டே இருப்பாங்க.
ம். ஓ, இன்னும் இந்த பஜார் திறக்கலண்ணா ப்ரோ. டைம் என்ன இங்கே திறக்கிறோம் நார்மலாகவே.
இது இப்போ டைம் வந்து 2 மணி ஆகுது, 7:51.
ஆஹா.
ஆனால் என்ன விஷயம் இல்லை, மீன் முடிஞ்சு பாருங்க, மீன் முடிஞ்சிடும்.
ஓ ம்
என்ன மீன் எவ்வளோ போட்டாலும் திங்கிறதுக்கு ஆளி.
<laughs> என்டர் ஆகுறோம். மஸ்ஜித் ஒன்று இருக்கீங்க, மஸ்ஜிதுல் ஃபலா. என்ன மஸ்ஜித் ஃபலாக்கு முன்னுக்கால தான் போகிறோம்.
ஆ
ஆனால் பீச்சோட செம்மையாக கட்டிக்கிறாங்க அந்த
இந்த முன்னுக்கு வரதான் அந்த கிரவுண்ட், Kalmunai பீச்சில் இருக்கிற கிரவுண்ட் உண்டு.
கிரவுண்டா. ஆ, அது பொது கிரவுண்டுன்னு தானே?
ஓ நல்ல பெரிய கிரவுண்ட் உண்டு.
ஓகே, பாப்போம் இந்த இடத்துல வேற என்னென்ன விஷயங்கள் கிடைக்குது. அடுத்து ட்ரோன் ஷாட்ஸ்ல எப்படி இருக்கு Kalmunai ன்னு சொல்லி பார்ப்போம். நான் இப்போ இன்னும் போயிட்டு இருக்கிறேன். பச்சை கலர் விளங்கினா கொடியத்த பள்ளி அப்படியே ப்ரோ கொஞ்சம் அதிக.
ஆ அதில் இந்த முன்னுக்கு நான் வந்துட்டேன் உங்களுக்கு.
ம் இந்த மாதிரி இது பாருங்க, மீன் மார்க்கெட் வெட்டிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு.
ஆனால் இங்கே ஃபுல்லாக மீனில் வந்துட்டு வெட்டி பீஸ் போட்டு தான் கொடுப்பாங்க. வீட்டை கொண்டு போய் ஒய்ஃபுகளை கனாடப்படுத்தணும், வீட்டுக்கிற கனாடப்படுத்தணும் இல்லை.
கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதுல வந்து ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு பிளேட்டுக்காக வந்துட்டு பிரிச்சு வைக்கிறாங்க. ஒரு மீனை வெட்டினா சரி சமனா பிரிப்பாங்களாம். அதை நல்லா நல்லா பார்ட்ஸ் எல்லாரும் ஷேர் ஆகிற மாதிரி அப்படி அப்படித்தானே அவர் சொன்னாரு.
ஓ அதில் ஒரு 10-50 கிராம் தான்
இப்போ நான் வந்துட்டு இந்த வீடியோ எடுத்தவங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாளிகை காடு அந்த மீன் மார்க்கெட் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கிறேன். அதை பார்க்காத போய் இது பாருங்க. இதுல வந்துட்டு வேற லெவலா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நல்லா கோஆப்ரேட் பண்றாங்க. அதே போல வந்துட்டு நிறைய மீன்கள் இருக்குது, அதுல நிறைய வகையான மீன்கள் எல்லாம், நிறைய அந்த மருத்துவ குணங்கள் கொண்ட அந்த மீன்கள் எல்லாம் இருக்குது. எக்ஸ்போர்ட் லெவலுக்கு போறது.
ஸ்டார்ட் ஆகுது.
ரைட், இப்போ நான் என்டர் ஆகிறோம் கொடியத்த பள்ளிக்கிட்ட. இது ஒருத்தர் வந்துருக்கானா அதே மாதிரி தான் இருக்கு, இன்னும் மாறல என்ன ப்ரோ?
ம் அந்த அடிக்கிறதுல தான் அந்த வெட்டு குத்து ராத்தி பண்ணுவாங்க. அந்த பாவா மாரன், பாவா மாரன் சொல்லி பாவா மாரன்.
ஓ யார் பாபா மாற என்ன? பாகாவா பாபாவா? பாபா மார்.
ஓ
அது வந்து வெட்டு குத்தெல்லாம் செய்வாங்களாம். அந்த எப்படி அந்த ரெண்டா வெட்டுற மாதிரி எல்லாம் வேணா.
வெட்டுறதெல்லாம்
அந்த கத்தியால குத்து ரெண்டா நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் இன்னும் பார்த்தது இல்லை. இப்போ நான் இருக்கிற வந்துட்டு Kalmunai கொடியத்த பள்ளி கிட்ட. இப்போ ஃபுல்லாக டெவலப் ஆகிருக்கு ப்ரோ. இது முந்தி இருந்தது அப்படி லைட்ஸ் எல்லாம்.
அங்கே உள்ள Maruthamunai வரைக்கும் காப்பாற்றுவோம்.
இந்த ரோட்ல Maruthamunai போயிடுமா ஸ்ட்ரைட்டா?
ஓ ஓ காப்பாற்றுவோம்.
ஆ
அது பக்கத்தில் இப்போ முன்ன
ஓகே. மீனுக்கு போட்டு போகணும் இல்லை, Beach தாலே போகல.
இல்லை இல்லை முன்னாடி வந்துட்டு இது வந்துட்டு இந்த போக இல்லாமல் இருந்த கரவல் ரோட் ஜாமன் கடை இப்போ வந்துட்டு ஃபுல்லாக காப்பாற்று ஓட்டியாங்க.
ஆஹா, காப்பட் போட்டுருக்காங்க.
அப்போ Maruthamunai க்கு கடும் ஈஸி இதால் போகிறது.
ம் ஓகே.
இல்லாட்டி அதால் போட்டு பாண்டு போட்டு அப்படி தான் கழிச்சு போகணும்.
ம் ம் ம்
இப்போ இதால் வந்துக்கிட்டு ஈஸி போகிறதுக்கு.
இப்போ நான் இருக்கிற வந்துட்டு Kalmunai கொடியத்த பள்ளிக்கிட்ட. இப்போ எங்களோட ஸ்டைலில் வந்துட்டு அப்படி ட்ரோனில் பார்ப்போம். நான் அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு சீரியஸாக வேற லெவலில் இருக்கு இந்த பள்ளி வாசல் பார்க்குறதுக்கு. அந்த கலரெல்லாம் வந்துட்டு பக்கா.
ஆனா வழங்குறது Maruthamunai. அந்த முன்னுக்கு அந்த பெண்டு டேங்க் Maruthamunai
அந்த டேங்கா? பென்ட். ஓகே, எவ்வளோ ஈஸி என்ன கிட்ட கிட்ட.
கிட்ட கிட்ட.
ஆனால் எல்லாமே அப்படியே அந்த பாப்புலேஷன் கூடிய டெவலப் ஆன ஏரியா.
ம் பீச்சில் எப்படி நல்லா இருக்கு அதில் நிறைய தென்னை மரங்கள்.
செம்மையா இருக்கு அந்த போட்ஸ் எல்லாமே.
அந்த கேவை பார்த்தல எப்படி இருக்கு அந்த கேவு?
ஓ, ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு வேற லெவல் இந்த பிளேஸ் எல்லாம் வந்து இருக்குன்னா.
நல்லா இருக்கு. அந்த இது வந்து இப்போ நேரம் இல்லாம பீச்சு அப்படி அந்த முனை தானே அது.
வளைஞ்சு வருது.
அது அப்படியே அதுதான் Kalmunai Maruthamunai இந்த முனைக்கு தான் சொன்னாங்க.
அதுக்கு சொல்றேன் Kalmunai Maruthamunai.
தெரியாது நாம அது செல்லுறானே Kalmunai Maruthamunai எங்கிற இந்த முனையிலுக்காக கொண்டு அப்படியே நல்ல இந்த பே நல்லா இருக்கு அதுல.
கைஸ் சொல்லுங்கல்ல, Kalmunai Maruthamunai ஏன் சொல்றாங்க ப்ரோன்னு சொல்லி கேக்குறாரு. இப்படியா சொல், இதுக்கா சொல்றேன்னு சொல்லி.
வீட்டுக்கு
ரோட்டன். ஓகே, கட்டாயம் கமெண்ட்ஸ்ல போடுங்க, ஏ Kalmunai Maruthamunai பேர் வந்தேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் வந்ததுக்கான அந்த ஹிஸ்டரி இருக்கு. அப்போ
அக்கறை பற்றுன்னு சொன்னா வார மனுஷங்களை வந்துட்டு நல்ல அக்கறையாகவும் நல்ல பற்றாவும் பாக்குறதெல்லாம் அக்கறை பற்று என்று சொல்லி பேர் வந்து.
அக்கறை பற்று உங்களோட ஊருக்கு நீங்க சொல்லிட்டீங்க.
ஓ செல்ல அட்டாளை சேனைக்கு அங்க அட்டைகள் வளர்த்துருப்பாங்க சேனை அப்படின்னு எனக்கு தெரியாது.
அட்டாளச்சனைக்கு
அது நம்மளுக்கு அக்கறை பத்துக்குது. நான் வைக்கிறேன் மட்டுக்கும் சொல்லுவாங்க.
அது
அந்த இடம் வந்துட்டு எப்படின்னு சொன்னா அந்த ஓட்டமாவடி தானே ஓட்டமாவடி.
ஓட்டமா.
அப்ப ஒரு அதுக்கு பேர் எப்படி வச்சுன்னா ஒரு ஃபாரினர்ஸ்ல வந்துக்கிட்டு வந்தான்.
ஓகே. ம் ம்
வந்து அவள் இங்கிலீஷால வேர்ட்ஸ் நேம் லைட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் ஆயிடுச்சிருக்க அப்படி கேட்கையும் அவளுக்கு இங்கிலீஷ் தெரியா. இங்கிலீஷ் தெரியாததுக்கு அங்க பக்கத்துல ஓட்டமா வாடி சொல்லி அவளை கூப்பிடிக்க ஓட்டமா வாடி சொல்லி விட அவளை செஞ்சுக்க நேம்
ஓ ஓ கூடாது பேர் ஆயிடுது. இல்லை, நானும் கேள்விப்படுகிறேன். இந்த கதை உண்மையா போய் எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அது தெரியா அப்படி என்னது
இதுல போறது தான் கொஞ்சம் குழப்பம் இந்த ரோட்ல. தம்பி இங்கெல்லாம் பார்க்க வருமே.
அப்படி எடுங்க. இதால.
கைஸ் ஏலா மங்கள ரோடு முன்ன ரோடு இருக்குதா, அந்த ரோட்ல போய் பார்ப்போம். ரோட்ல வந்துட்டு இப்போ நான் Kalmunai ரோடில் போனோம் Maruthamunai க்கு, அது போகல. அந்த Beach ரோடு வந்துட்டு ஃபுல்லாகவே உடஞ்சி பள்ளம்ன்றதால கார் போவேல. இப்போ நான் போய்த்துட்டு இருக்கிறேன் வந்துட்டு Kalmunai மார்க்கெட் முன்னுக்கால,
Kalmunai க்கு Wesley high school.
Kalmunai Wesley high school.
Wesley தானே இங்கே?
Okay, நான் 1 month இருந்திருக்கேன் ப்ரோ மொதல். ஓ, என்கிட்ட அங்கிள் வீட்டில், அவர் இங்கே இல்லை, இப்போ போயிட்டாங்க எல்லாரும்.
இதான் அந்த Kalmunai கமர்ஷியல் பேங்க். இந்த ஏரியாவில் வந்துட்டு ஃபுல்லாக இந்து மக்கள் நிரம்பி காண்ற இந்த ஏரியாவில் வந்துட்டு இப்போ இந்து மக்கள் கூடுதல் இருக்காங்க.
இந்து மக்கள் அதிகமாக இருக்காங்க.
கரம் ஆடை எப்படி அந்த பெருமாட்ட இங்கிலீஷில் அடிக்காம தமிழால்
அப்படி கிட்டத்தட்ட Jaffna ட லுக்கு இருக்கேன். யாழ்ப்பாணத்தில் எல்லாமே தமிழில் அடிச்சிருப்பாங்க.
எனக்கு இந்தியாவில் ஏற்கனவே இந்த ஒரு யூரோப் நண்பர் ஒரு ஆள் அவரை ஊட்ட காட்டுங்கன்னு சொல்லி இந்தியாவில் இருந்து ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தார்.
ஆ
புறவு நான் கொண்டு காட்டினேன்.
ஆ அவர்கிட்ட வீட்டை.
ஆனால் முன்னுக்கு வர அந்த ரெட் லைட் பார்த்து எனக்கு கலர் லைட் அதான் இங்கே Kalmunai நோர்த் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி போட்டோம்.
ஓ
இங்கே ரெண்டு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஓகே.
அந்த மடுவத்தைன்னு சொல்லி போட்டோம், அந்த அசரப் ஞாபகார்த்த வைத்தியசாலை என்ன இருக்கு.
ஆ ஆஹா
அடுத்தது நோர்த் இங்கே பேஸ் ஹாஸ்பிட்டல் என்ன இருக்கிறது Kalmunai க்கு.
ஓகே.
என்ன
பத்மா காலேஜா?
ஓ
இப்போ நாங்கள் பாண்டி இருப்புன்னு சொல்கிற பிளேஸால் போய்த்துட்டு இருக்கிறோம். Maruthamunai பீச்சுக்கு போய்த்து பீச்சில் வியூ ஒன்று எடுத்தோம்னா அப்படியோ போய்த்து காரை பாடி வாஷ் பண்ண போடணும். ஏன்னா நான் நேற்று Akkarapattu இல் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போனோம் யானை வீடு ஒன்று எடுக்கிறதுக்கு. அதை எடுக்க போயிட்டு அந்த ரோட் ஃபுல்லாகவே அந்த எப்படி சொல்கிற க்ரவல் ரோட் டஸ்ட் ஆகிட்டு ஃபுல்லாகவே. Pottuvil இருந்து நான் போனோம் வந்துட்டு உகந்த போனோம்.
உகந்த
அந்த போய் வந்து வந்துட்டு காரில் எடுக்கிறதுக்கு எல்லாம் அவ்வளோ டஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ அதே சுச்சுவேஷனில் தான் இப்போ கார் இருக்குது அகெயின். ப்ரோ நல்ல சர்வீஸ் ஒன்றை பார்த்து காட்டுங்க.
சர்வீஸ் ஒன்று வாங்க, ஊரில் எல்லாத்தையும் போட்டு முடிச்சு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரேன்.
அங்கே முடிவு Akkarapattu இல் போய் பாடி வாஷ் பண்ணணும் வாகனத்துட்டு. இப்போ நான் போகிறோம் பாண்டி இருப்பு மகா வித்யாலயத்துக்கு முன்னுக்கால பெருசாகவே போட்டுருக்கோம். Guys, we are in Maruthamunai. இப்போ இங்கேருந்து Beach ரோடுக்கு நான் போகணும். என்ன ப்ரோ?
ஓ
இது நாங்கள் அந்த Beach ரோடில் வந்திருந்தா நல்லா ஷார்ட்கட்டாக இருந்திருக்கேன். அவரோட மெயின் வந்து திருப்பி நான் மீன் தேட போயிட்டு அப்படி வந்தோம்.
Beach ரோட்ல வந்துட்டு கடும் கிட்ட.
ஓ, சுற்றி வந்திருக்கிறோம் அந்த இடத்துக்கு.
ஆனால் இப்போ எவ்வளோ தூரம் நம்ம வந்துக்கிட்டீங்க.
Maruthamunai Almanar school முன்கால போகிறோம்.
ஓ,
பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, முன்னும் பெரிய பள்ளிவாசல் ஒன்று.
அதில் பேர் தெரியாது எனக்கு. ஆனால் இந்த ஸ்கூல் வந்துட்டு கடும் ஃபேமஸ்.
ஆ
அங்கே அந்த டைமில் நல்ல அந்த ஓலர் ரிசல்ட்ஸ்லாம் ஹை ரிசல்ட்ஸ் வர.
ஆ
Maruthamunai யில் வந்து அண்ணன் வந்துட்டு இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டி டாக்டருக்கெல்லாம் வந்துட்டு கடுமையாக ஆக்கள் எடுக்கிற வீதம் கூட இந்த ஸ்கூலில் Maruthamunai யில்.
ஆ இந்த ஸ்கூல்லையா? Maruthamunai யில். ஆ ரைட் ரைட்.
இப்போ புறவுதான் இப்போ எங்களோட ஊரில், இப்போ எங்களோட ஊரெல்லாம் நல்ல இது இல்லாட்டி எங்களோட ஊரில் முன்ன அந்த காமர்ஸ் ஃபீல்டு அந்த என்ன அக்கௌண்டிங் அந்த ஃபீல்ட்லையும் ஆர்ட்ஸ் ஃபீல்ட்லையும் இருந்தாங்க.
ஓ அக்கௌண்டிங்கில்.
இப்போ எல்லா இடத்துலையும் எல்லாம் வந்துட்டு இல்லை Beach முடியுது அங்கே போகையில் நேரத்தில் முடியுது.
ஓ அங்கால முடியுதா Beach? ரைட் ரைட். இப்போ நான் வந்துட்டு Maruthamunai பீச்சில் இருக்கிறேன். வந்துட்டு இந்த இடத்துல ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. ஸ்டெப்ஸ் இதுக்கு மேலே ஏற இல்லைமா. அத்தாவுல்லா கலர் மிக்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. PLTD private limited. Okay, மேலே ஏறி பார்ப்போம். ஸ்டெப்ஸ் இருக்குது நிறைய ஏறுறதுக்கு. ஆனால் மேலே ஏறினா Beach வியூ நல்லா இருக்கும். ட்ரோன் ஷாட்ஸ் எடுத்தா வேறு லெவலுக்கு மாதிரி. ட்ரோன் ஃப்ளை பண்ண கீழே இருந்து ஃப்ளை பண்ண மீனி எங்களுக்கும் அந்த வியூவை பார்த்துட்டு ஃப்ளை பண்ணணுமே, அதுக்காக நான் மேலே போகிறோம். பா ஓ காய்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆகி தான் தம்பி, கவனம். செம வியூ ஒன்று இந்த இடத்துல. கவனங்க, நல்லா பார்த்து போங்க. விட மாட்டேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ட்ரோன் ஷாட் ஒன்று எடுத்துருங்கண்டா இந்த Maruthamunai பீச்சில் இருக்கிற ஒரு டவர் ஒன்றுக்கு மேலே ஏறி ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. எட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள். என்ன சரி ஸ்பெஷலான இடங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து அப்படியே நாங்கள் போவோம். போய்த்துட்டு Akkarapattu இல் இந்த கார்டை பொடி வாஷ் பண்ண இருக்குது. காய்ஸ், இது இறங்குறது தான் பெரிய ரிஸ்க். இந்த சைடால் கொஞ்சம் சரி பேலன்ஸ் மிஸ் ஆகினா வரும் தான். என்ன செய்றீங்க?
பார்த்துட்டு சும்மா.
வெயிலில் தலைங்க வந்திருக்கீங்க என்ன? போமா?
ஓ,
இங்கே பாருங்களேன், கொஞ்சம் மிஸ் ஆகி என்ன நடக்குது. சேஃப்டி இல்லை இந்த இடம்.
சொட்டும் சேஃப்டி இல்லாத இடமா.
கொஞ்சம் நைட்ல யாசு வந்து ஏறி இறங்க போகல எப்படி இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆகி சார், ஒரு கால் மிஸ் ஆகினா அங்கே பா.
படியும் சின்ன சின்ன படி.
ஓ
இறங்கல பாப்போம்.
ஓகே, Akkarapattu நோக்கி பயணிப்போம். ஃபஸ்ட்டு போய் பாடி வாஷ் பண்ணணும், அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ப்ரோ என்னது டயர்டா?
சரியா நிறுத்துற.
கிட்டத்தட்ட 7 நாளாக நான் காரில் தூங்கிட்டே ஸ்ட்ராங்காக நிற்கிறேன். மார்னிங் 5 மணிக்கு கிளம்பி
நம்மளுக்கு 5 மணி கிழமை சரியா நிறுத்துற.
ஆஹா போய் பாடி வாஷ் பண்ணணும் ப்ரோ காரு.
இப்போ எங்கே போவோம்? ஊருக்கு போமே. ம் சரி, எடுங்க போவோம்.
சரியா வந்துட்டு Maruthamunai யிலேருந்து அட்டப்பாலம் பாஸ் பண்ணி வரக்கொள்ள இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு இது ஒன்று செய்கிறாங்க, தடியால் தட்டி தட்டி. என்னது CIC group solutions, CIC company அதை வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எப்படின்னா தடியால் தட்டி தட்டி அதுக்கு நெல் கதிரெல்லாம் வந்துட்டு வேறு ஆக்குறாங்க. சிஸ்டர் பாருங்க, அந்த நெல்லில் கதிர் இருக்குது தானே, அதை வந்துட்டு அந்த கம்பால் தட்டுறாங்க. அதோட வைக்கோல் அது மேலிக்கிற வைக்கோல்லாம் வேறே வந்து போகிறோம். அது அவ்வளோத்தையும் அள்ளி இப்படி வேறு ஆக்குறோம் அந்த மாதிரி செட்டப்பில். இது நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், இதுதான் ஃபஸ்ட்டே காரணம் இப்படி அந்த செட்டப் உண்டு. ஏன்னா 2K kidsக்கு பார்க்கவே இல்லை இந்த மாதிரி விஷயம் எல்லாம்.
காய்ஸ், இந்த இடத்துல என்னமோ ஃபங்க்ஷன் நடக்குது. என்னது நான்?
இது வந்து அவரோட சிஐசி கம்பெனியில் அறுவடை விழா உண்டு.
இது அவங்களோட வயலா?
அவங்களோட வயலில் அவங்க இதில் அவங்களோட இந்த ஒரு சில ஒரு ஏரியாவுக்கு அவங்களோட இதை கொடுத்துருக்கிறாங்க.
ஆஹா.
எண்ணெய் பயலை சகலதும் அவங்களோட கம்பெனி. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறீங்க?
நான் வந்துட்டு யூடியூப் சும்மா ட்ராவல் வீடியோ.
யூடியூப்பா? ரைட்.
ஓ
அதில் எல்லாம் கொடுத்து அவங்க ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு அரை ஏக்கரோ கால் ஏக்கரோ கொடுத்து அவங்களோட எண்ணெய் பயலை மற்ற சகல கிருமி நாசினியும் கொடுத்து செய்ய பண்ண சொல்லி இந்த விளைச்சலை மக்களுக்கு எடுத்து காட்டுறத வேண்டி தற்போது பழைய முறையில் பரண கிரமே තමයි දැන් දාලා තියෙන්නේ.
ஆஹா ஆஹா கொடுத்து ஆஹா எடுத்துக்காரதா? ஆஹா ஆ
பரண முறையில் நெல்லை அறுவடை செய்து கேபீட் ஒன்று எடுத்து இவங்கள் பயலை கொடுத்த அந்த அறுவடையும் பயலை கொடுத்து அவங்க சொந்த வயல் சொந்தக்காரங்க கொடுத்த அறுவடையும் எடுத்து வித்தியாசத்தை கொண்டு கண்டுபிடிக்கிற வித்தியாசத்தை அந்த பொதுமக்களுக்கு அறிவுகளுக்காக தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஆஹா ஆஹா ஆ ஆ கண்டுபிடிக்கிறாங்க. ஆஹா ஓகே ஓகே. அப்போ இதெல்லாம் வந்துட்டு இப்போ இவங்க எடுத்து செஞ்சிருக்காங்க என்ன? இவங்களோட கிருமி நாசி எல்லாம் பாவிச்சு அப்படி.
இவங்க கிருமிநாசினி பார்த்துருக்காங்க, வயல் சொந்தக்காரங்க கிருமிநாசினிங்க இவங்களோட கிருமிநாசினியும் அறுவடை செய்வாங்க.
ஆ ஆஹா ஆ வயல் சொந்தக்காரங்கள
வயல் சொந்தக்கார கிருமிநாசினி பாவிச்ச சகல சகல எண்ணெய் பாவிச்சதையும் அறுவடை செய்வாங்க.
ஆ ஓ
ரெண்டு கூட வித்தியாசம் கம்பேர் பண்ணி பார்த்து மக்களுக்கு அறிவிப்பாங்க.
அறிவிப்பாங்க.
அந்த விழா தான் நடந்து கொண்டு
ஓகே. சிஐசி நினைக்கிறேன் பெரிய ஃபார்ம் இருக்குது போல நறுவையில்.
தொண்ணூறு இருக்குது.
ஓ பெரிய ஃபார்ம் அவங்களோட சிஐசியில்.
நானும் அவங்களோட உற்பத்தியை தான் பாவிச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆ அப்படியா? நல்லவா?
தொடர்ந்து நான் கண்டிப்பாக பாவிக்கிறேன். நல்ல
ஆ நல்ல வேணாம். ஓகே சார், பேர் என்ன அவட?
நான் அப்துல் மஜீத், MBA Majeed, யூடியூப் அப்துல் மஜீத்.
Abdul Majeed. Okay okay, வாரம் பேச.
ரைட், நல்ல விஷயம். Thank you.
Guys, இது என்னன்னா வந்துட்டு சிஐசி ஃபார்ம் நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கள வந்துட்டு ஸ்ரீலங்கா நிறைய இடங்கள்ல வந்துட்டு 100 150 அதோட கூட எல்லாம் வந்துட்டு இந்த எப்படின்னா விவசாயம் செய்வாங்க, வயல் வேறு அப்படி எல்லாம். அதில் வந்துட்டு என்னன்னா இந்த வயலில் வந்துட்டு இந்த வயல்காரங்கட வந்துட்டு விளைச்சலையும் அதே போல் இப்போ இவங்களோட கிருமி நாசிலாம் கொடுத்து அதில் வந்து விளைச்சலை வந்துட்டு எடுத்து மக்களுக்கு காட்டுறாங்களாம். அதான் ஒரு இங்கே ஒரு ஃபங்க்ஷனும் நடந்துட்டு இருக்குது. சரி சார், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சி. ஏன்னா இந்த தடியால் வந்து தட்டி அந்த பழைய பாரம்பரிய முறைப்படி வந்துட்டு ஃபுல்லாக அந்த விளைச்சல் எடுக்கிறாங்க. அந்த மண் நெல் கதிரை வந்துட்டு அப்படியே வேற ஆக்குறாங்க. செம சிஸ்டம் அது. அவ்வளோ க்ரௌட். திருப்பிங்க வந்துட்டு அவங்களோட பாரம்பரிய முறைப்படி எப்படி அந்த நெல்லை வந்துட்டு வேறு ஆக்கினாங்கண்டு. ஏன்னா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் தடியால் தட்டி தாக்குவாங்க, அடுத்தது அந்த மாட்டை வச்சு என்னமோ அப்படி செய்வாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் கண்டு இல்லை. அந்த அப்துல் மஜீத் சொல்கிற அந்த அங்கிள் வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார் என்ன விஷயம்னு சொல்லி. இது வந்துட்டு அந்த அட்டப்பாலம்னு சொல்கிற அந்த இடத்துல தான் வந்துட்டு இருக்குது. அந்த டீ கடையை பாஸ் பண்ணி வரக்கோல இந்த பிளேஸ் இருக்குது. கட்டாயம் வந்து சும்மா பாருங்க, நல்லா இருக்குது. சும்மா சீன்ஸ் பார்க்குறது இந்த இடத்துக்கும் இந்த நேச்சருக்கும் அதேமாரி அந்த அந்த செய்கிறதும் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. அதெல்லாம் தடியால் தட்டி. இப்போ நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இன்னும் சாப்பிடல நாங்கள் மார்னிங். இப்போ டைம் வந்து 10 மணி ஆகுது.
எப்படியும் பால் சாப்பாடு சேர்த்து தான் கவர் பண்ணணும்.
ஓ, அப்படித்தான் இருக்கு.
இது வந்து ப்ரோ சிஐசி ஃபார்ம் இருக்குது தானே?
ஓ.
சிஐசி ஃபார்மால் வந்துட்டு அவங்களோட அந்த கிருமிநாசினி பாவிச்சு வர உற்பத்தி இதையும் விளைச்சலையும் விவசாயிகள் செய்வாங்க தானே நார்மலாக, அந்த விளைச்சலையும் எடுத்து வந்துட்டு கம்பேர் பண்ணுவாங்க ரெண்டையும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி.
ம். ஓ. ஓ. ஆ.
சிஐசி வந்துட்டு பெரிய ஃபார்ம் வாங்கி ஸ்ரீலங்காவில் போன தான் இருக்குது ப்ரோ ஹிங்டாகோட்டையில். ஓகே, கிளம்புவோம் வேணாம். இந்த இடத்துல பாருங்க, இப்போ நாங்கள் அந்த அட்டப்பாலத்துக்கிட்ட இருந்து அந்த இது சிஐசி ஃபார்மில் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, அதை தாண்டி வரக்கொள்ள இந்த இடத்துல அந்த வயலில் மெஷினில் வெட்டிட்டு கீழே விழுற அந்த வைக்கோல் இருக்குது தானே, அது எல்லாத்தையும் வந்துட்டு மெஷினால் கட்டுற சிஸ்டம் தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு, நீட்டாக செம்மையாக செய்கிறாங்க. ஃபுல்லாகவே அந்த கட்டு கட்டாக வந்துட்டு கட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டிராக்டரில் வந்துட்டு ஏற்றிட்டு போகிறாங்க அதை வந்துட்டு. ஆப்பா சிஸ்டர் அதை எப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண பண்ண அந்த அதில் இருக்கிற வைக்கோல் எல்லாமே எடுத்து கட்டி கட்டி படுதா பாருங்க. சீரியஸாக செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் நான் ஃபஸ்ட் டைம் காண்றேன் இப்படி. பாருங்க, இப்போ அப்படியே கீழே விழும் அது. ஓகே, அப்படியே வரும். அந்த லைனுக்கு வந்துட்டு விழுந்து இருக்கு. நீங்கள் போகல கண்டுருப்பீங்க, மெஷினால் வந்துட்டு வயல் வெள்ளம் வெட்டினாங்கண்டா அது அப்படியோ அந்த லைனில் நேராக போக வந்துட்டு அப்படியே கலெக்ட் பண்ணி அப்படியே கட்டாக வருது பாருங்க. வாவ், செம்மையாக இருக்கு. ஓகே, நான் அப்படியே போவோம். இப்போ சால்வில் கேம்பஸ் கிட்ட வந்துட்டு இந்த ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்டோம் நாங்கள். ஃபுட் பாயிண்ட் சொல்லி ரெஸ்டாரண்ட். பரோட்டா எனக்கு கறி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இங்கே அப்படியே நான் சர்வீஸ்க்கு போகணும். ப்ரோக்கு வெயிட்டிங்.